சிறிய கிராமத்தில் பிறந்தாலும் உங்கள் கனவு பெரியதானால் உங்கள் பெயர் உலக வரைபடத்தில் ஒலிக்கும். தமிழன் என்னும் பெயர் ஒரு நாட்டுக்குள் மட்டுமல்ல, உலகளாவிய ஓசை இது. இப்போது நாம் பார்க்க போறோம் உலகத்தில் செல்வாக்கு காட்டிய சில பெரிய தமிழர்களை. சிங்கப்பூரை பல ஆண்டுகள் வழிநடத்திய தலைவர் ஒருவர் S.R. Nathan. இவர் ஒரு எளிய தமிழர் குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் சிங்கப்பூர் குடிமக்கள் இவரை பசுமைத் தலைவராக தேர்ந்தெடுத்தனர். பிறகு இங்கிலாந்தில் தமிழ் சமூகத்திற்கு சத்தம் கொடுத்தவர் பிரிட்டிஷ் MP Virendra சர்வை. மொழி வேறாக இருக்கலாம், நாடு வேறாக இருக்கலாம், ஆனாலும் இதயம் தமிழ் என்பது உறுதி. டாக்டர் சங்கர் பாலசுப்பிரமணியம். இவருடைய கண்டுபிடிப்பால் கோவிட் காலத்தில் கோடிக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டன. DNA சீக்வென்சிங்ல இவர் சாதித்த புரட்சி உலகத்தை திரும்பிப் பார்க்க வைத்தது. மறுபக்கம் முத்தையா வனிதா, ISROவின் சந்திரயான் 2 திட்ட இயக்குனர். உலகம் முழுக்க இருக்கின்ற பெண்கள் விஞ்ஞானிகளுக்கு இவர் ஒரு மிகப்பெரிய ஊக்கம். இந்த பெயர்கள் எல்லாம் சொல்லும்போது தமிழரின் திறமையை உலகமே வணங்குகிறது. மாதங்கி அருள் பிரகாசம் ஒரு ஈழத்து தமிழ் பெண். லண்டனில் பிறந்தாலும் உலக இசை மேடையில் ஓஸ்கார்ஸ் வரை சென்றவர். அடுத்தது மிண்டி காலிங், அமெரிக்காவில் பிரபலமான நடிகை மற்றும் எழுத்தாளர். The office மற்றும் நெவர் have I எவர் சீரியலில் தமிழரின் பாரம்பரியம் விளங்குகிறது. தமிழர் கலையையும் கலாச்சாரத்தையும் அவர்கள் வெளிநாட்டில் நிமிர்ந்து கொண்டார்கள். கூகுளுக்கு முதலீடு செய்த முதல் சிலர் யார் என்று தெரியுமா? அதில் ஒருவர் ராம் ஸ்ரீராம் தமிழர். உலகத்தையே மாற்றிய தொழில் நிறுவனம் ஒன்றில் இவருடைய கையொப்பம் உள்ளது. ஆப்பிரிக்காவில் மூர்த்தி முத்துசாமி, அவருடைய தொழில் முயற்சிகள் கிராமங்களில் மருத்துவ வசதிகளை கொண்டு வந்தது. தமிழன் என்றால் வெறும் உரையில் இல்லை, உலகம் முழுக்க உள்ள ஃபுட்பிரிண்ட்ல தெரியும். இவர்கள் காட்டுகிறார்கள், தமிழ் என்பது ஒரு மொழி மட்டுமல்ல, அது ஒரு குணம், ஒரு உந்துதல், ஒரு பெருமை. உலகம் எங்கேயும் போனாலும் தமிழன் சாதிக்கிறான். இப்போ நம்ம பழைய கேள்விக்கு பதில் தெரிஞ்சிடுச்சு. தமிழர் எங்கெல்லாம் இருக்காங்க? இல்ல, தமிழர் எங்கெல்லாம் இல்ல தான் கேள்வி. பிறந்த ஊர் முக்கியம் இல்ல, நீங்க வளரக்கூடிய இடமெல்லாம் உலகம். தமிழனா பிறந்தோம், உலகத்தை வெல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி பெருமை மிகுந்த தமிழ் கதைகளுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.